எல்லோருக்கும் எல்லாம் என்ற நோக்கில் செயல்படும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கீழ் இயங்கும் துறைகளின் செயல்பாடுகளை மக்களிடையே பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சிதான் இது. இது களத்தில் உதயநிதி.
என் பேர் மெட்டில்டா. நான் வந்து இங்கே ஸ்போர்ட்ஸ் கோஆர்டினேட்டராக இருக்கிறேன். இங்கே வந்து நான் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து வீல் சேர் பாஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்கேன். 2015இல் வந்து ஆரம்பித்தேன். 2015லேருந்து இன்னும் விளையாடிட்டு இருக்கிறேன் நான். லாஸ்ட் வீக் கூட ஒரு ஸ்டேட் மீட்டுக்கு போய் வின் பண்ணிட்டு வந்தோம். ஆக்சுவலி எனக்கு ஸ்போர்ட்ஸ்னால் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஸ்போர்ட்ஸே பிடிக்காது. நான் வந்து சின்னதுலேருந்து ஹாஸ்டலில் தான் வாழ்ந்தேன் ஃபுல்லாக. அங்கெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு கூப்பிடுவாங்க, எல்லோரும் போவாங்க, நான் மட்டும் போக மாட்டேன். எனக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்காது சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கும் ஸ்போர்ட்ஸுக்கு போனோன்னாக்கா அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. அதனால் ஸ்போர்ட்ஸை போனதில்லை. 2014இல் வந்து எங்கள் அம்மா வந்து 2010இல் இறந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தேன் நான், வெளியில் எங்கேயும் வரமாட்டேன். வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால கொஞ்சம் வெயிட்டு போட்டு கொஞ்சம் மூமெண்ட்டு கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. எனக்கு அதுக்கப்புறம் போக போக ரொம்ப இன்னும் ரொம்ப முடியாமல் போயிடும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஸ்விம்மிங் போனாக்கா கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்விம்மிங்க்கு போக சொன்னாங்க. ஸ்விம்மிங்க்கு நான் போய் ஸ்விம்மிங்கோட பிரசிடென்ட் மாதவி லதா அவங்கக்கிட்ட போய் பார்த்தேன். அவங்கள பார்த்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்விம்மிங் வந்து நீ இருக்குது நார்த், அப்போ நான் திருவொற்றியூரில் இருந்தேன், நீ இருக்குது நார்த்து, சவுத்தில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, உன்னால் அங்கேருந்து இங்கே ஜேர்னி பண்ணிட்டு வரத்துக்குள்ளே டயர்டாயிரும், டயர்டாயிடுச்சுன்னா உன்னால் ஸ்விம் பண்ண முடியாது, வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸ் இருந்தாக்கா பார்க்கலாம், நீ ஏன் பாஸ்கெட் பாலில் சேரக்கூடாது அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அங்கே அந்த வீல் சேர் மூமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இல்லை நான் வரல, இல்லை பரவாயில்ல நீ உட்காரு பார்க்கலாம், கீழே விழமாட்டேன், உனக்கு ஸ்ட்ராப்பில் வந்து கட்டிடுவாங்க, கீழே விழுவதுக்கு சான்ஸ் இல்லை, அப்படியே நீ விழுந்தாலும் வீல் சேரோட தான் இது பண்ண, உனக்கு அடியெல்லாம் எதுவும் படாது அப்படின்னாங்க. சரின்னு ஃபஸ்ட்டு நாள் நான் ட்ரை பண்ணேன், நல்லா தான் இருந்தது. ஆனால் வந்து அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கனாக்கா எனக்கு ரொம்ப பாடி பெயின் வந்து அதிகமாக இருந்தனால நான் வந்து அவங்ககிட்ட இல்லை நான் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப பாடி பெயினாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை பாடி பெயின் இருக்க தான் செய்யும், நீ திருப்ப வந்து விளாட்னா தான் உனக்கு அந்த பெயின் ரிலீவ் ஆகும், இல்லைனாக்கா உனக்கு அப்படியே பெயின் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னாங்க. சரி மறுநாளும் போய் விளாடினேன். அப்போ கொஞ்சம் பெட்டராக இருந்தது எனக்கு. அப்படியே கண்டினியூஸ் எவ்ரி வீக் என் ஃப்ரெண்ட்ஸு எப்படி இருந்தா அந்த சைடில் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க எவ்ரி சாட்டர்டே சண்டே என்னை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க பாஸ்கெட் பாலுக்கு. அப்புறம் ரெகுலராக ப்ராக்டிஸ் போக ஆரம்பித்தேன். 1 மந்தில் வந்து எனக்கு ஹெல்த்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. சரி பாஸ்கெட் பாலுக்கு இல்லைனாலும் ஹெல்த்துக்காக அது விளாடுன்னு சொல்லி அப்புறம் ரெகுலராக அப்படியே கண்டினியூ பண்ணேன்.
எங்களுக்கு ஆக்சுவலி ஒரு ஜிம் தேவைப்பட்டது ஸ்டார்டிங்லேருந்து. ஏன்னாக்கா நாங்கள் வந்து வெளியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வெளியில் ஜிம்முக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் 2-3 ஸ்டெப்ஸு நாங்கள் ஏறி போய் தான் ஜிம்முக்கு போகணும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஏற்கனவே எங்கள் மேடம் கிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம், மேடம் எங்களுக்கு ஜிம்முக்கு போகணும் மேடம், நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் எங்கேயும் ஜிம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி பார்ப்போம்மா, நம்மளே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளேயே நாங்கள் டம்பிள்ஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். நான் வந்து ராயபுரத்தில் எங்கள் அண்ணன் கூட தான் இருந்தேன். ராயபுரத்தில் ஃபஸ்ட்டு இருந்த வீட்டிலேருந்து எங்களை வந்து ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஷிஃப்ட் பண்ண சொல்லும்போது எங்களுக்கு வந்து அந்த ஃபெசிலிட்டி வீடு கிடைக்கல. கொஞ்சம் ஃபெசிலிட்டி கம்மியான வீட்டில் தான் எங்களுக்கு வந்து ரெண்டு கிடச்சிது. அங்கே போகும்போது அங்கே வந்து ஹவுஸ் ஓனர் என்னன்னாக்கா உள்ள வீல் சேர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலேருந்து வந்து இப்போது பாத்ரூமில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வந்து எங்களோட என்ட்ரன்ஸில் தான் வந்து விழும். அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் வந்து கை வச்சு தான் நகர்ந்துட்டு வரோம். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் இங்கே வந்து எங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக எங்களுக்கு இந்த இடம் தெரிய வந்தது. அப்புறம் மேம் கிட்ட சொன்னேன் அந்த மாதிரி. அப்போ மேம் சொன்னாங்க, பரவாயில்லம்மா நீங்கள் எங்கள் ஷெல்டருக்கு வந்துருங்க, எங்கள் ஷெல்டரில் வந்து தங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உதயநிதி சார் ஒரு நாள் ட்ரிப்ளிகேனில் ஷெல்டருக்கு வந்திருந்தார். அங்கே வரும்போது எங்கள் மேம் ஒரு கோரிக்கை வச்சாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஜிம் வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் ஓகேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த ஜிம் கட்டி கொடுத்தாங்க. ஷெல்டரில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஃபுட்டு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே ஃப்ரீ தான். ஸ்போர்ட்ஸ்க்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னாக்கா எங்கள் மேம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு ட்ராவல் எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. இங்கே ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. எங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து ரேம்புக்கு வந்து ரேம்ப்பு பக்கத்தில் எங்களுக்கு வந்து லிஃப்ட் இருக்குது. லிஃப்ட்டு பார்த்திங்கன்னா லிஃப்ட்டு வந்து சென்டரில் இருக்கும். எங்களுக்கு ரூமும் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஜிம் இருக்குது, டாமெண்ட்ரியும் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் டாமெண்ட்ரி இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் வந்து எங்களுக்கு வாஷிங் ஏரியா, டெரஸ் இருக்குது. நாங்கள் இப்போ தேர்ட் ஃப்ளோரில் ஈவினிங் போய் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணுனாலும் எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இருக்குது. இங்கே எல்லா வசதியும் இருக்குது.
என் பேர் அருண்மொழி. நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் மடத்துப்பட்டின்ற கிராமத்துலேருந்து நான் வந்திருக்கிறேன். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு ஆசை என்னென்னா, நான் இந்தியாவுக்காண்டி எதையாவது ஒன்று நான் ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்றது சின்ன குழந்தையில இருந்தது. எனக்கு அது எதுவுமே சாத்தியப்படலை. அது ஏன்னா எங்கள் வீட்லேயும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கல. திரும்ப வந்து என்னை படிக்க வச்சாங்க. நான் MA BEd வரைக்கும் படிச்சிருக்கிறேன். எனக்கு டீச்சர் ஆகணுன்றது ஒரு ஆசை. இருந்தாலும் நான் டீச்சர் ஆகணும்னா என் கிராமத்துக்கு மட்டும்தான் நான் ஒரு டீச்சராக இருந்திருப்பேன். ஆனால் அதே இது வந்து விளையாட்டுன்னு சொன்னோம்னா நான் இந்த வேர்ல்டுக்கு வந்து இந்தியாவுக்கும் ஒரு பெருமை சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு இது தாட் வந்து எனக்குள்ளே இருந்தது, எனக்குள்ளே வந்தது. ஆனால் அது எப்படி வந்து அதை அதாவது சரி பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியலை. அந்த விழிப்புணர்வெல்லாம் எனக்கு இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்து எங்கள் வீட்டில எல்லாம் அனுப்பவே மாட்டாங்க, கிராமத்தில் ரொம்ப போராட்டம். ஆனால் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே என்னென்னா எனக்கு விளையாடணுன்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் எங்கள் ஸ்கூல்லையோ அல்லது நார்மல் ஸ்கூலில் படித்ததுனால எனக்கு அந்த போதுமான வசதிகள் வந்து எனக்கு இல்லை. அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. பட் உனக்கு ஒருத்தருக்கு மட்டும் அப்படி பண்ணி கொடுக்கணுமான்றது அவங்களுக்கும் சரியாக தெரியலை. அதுக்கப்புறம் தான் நான் MA BEd முடித்தேன். அப்புறம் டீச்சருக்கு வரும்போது நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதினேன். பட் எனக்கு அது சரியாக கிளிக் ஆகலை. திரும்ப என் தங்கச்சி ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் விளையாட்டில் வா, உனக்குன்னே ஒரு விளையாட்டுன்னு ஒன்று இருக்குது. 2018 வந்து நான் விளையாட்டுக்கு வந்தேன். விளையாட்டுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் ரொம்ப கடினமாக இருந்தது. விளையாட்டு உண்மையிலே இவ்வளவு ஈஸின்னு தான் நான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப கடினமாக இருந்தது. அந்த கடினம்லாம் எனக்கு எப்போ போச்சு அப்படின்னா, நான் ஸ்டேட் லெவலில் 30 கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன். அப்போ தான் அந்த கடினம்லாம் எனக்கு போச்சு. அதுவே எனக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸிங் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஷார்ட் புட்டு, டிஸ்கஸ், ஜாவ்லின்ல வந்து நான் ஒரு 6 இயர்ஸாக இருந்தேன். ஸ்டேட் லெவலில் வந்து நிறைய ஈவெண்ட்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு அந்த திருப்தி இல்லை. பட் நேஷ்னலில் போய் எனக்கு தேர்ட் ப்ளேஸ் அடித்தது மிகப்பெரிய சந்தோஷம். பூனேயில் வந்து 2018 நான் ஸ்டார்ட் புட்டில் வந்து தேர்ட் ப்ளேஸ் அடிச்சிட்டேன். எனக்கு அந்த வலி அந்த இதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் நிறைய அந்த தேர்ட் ப்ளேஸ் அடித்த பூனேயில் அடித்த உடனேயே எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடச்சிது. இதில் நீ விடக்கூடாது, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு நான் ஒரு சாதனை பண்ணியிருக்கிறேன், ஸோ இதை வச்சு நான் இந்தியாவுக்கு கண்டிப்பாக சாதனை பண்ணுவேன்ற வெறி எனக்குள்ளே வந்தது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு திரும்ப திரும்ப 2 3 நிறைய 4 5 டைமே எனக்கு தேர்ட் பிளேஸ் தான் கிடச்சிது. பட் எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. திரும்ப வந்து நான் பவர் லிஃப்டிங் இங்கே சாரதின் சாருன்னு ஒரு கோச் வந்து சென்னையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பவர் லிஃப்டிங் வாங்க, இன்னும் உங்களுக்கு நான் பெரிய லெவலில் கொண்டுகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்து ஒன் இயர் ப்ராக்டிஸ் எடுத்தேன். ப்ராக்டிஸ் எடுத்துல எனக்கு கோல்டு மெடலே கிடச்சிது. 72 kg வந்து 2024 தூக்கினேன். 85 kg இந்த இயரில் நான் தூக்கியிருக்கிறேன். இது வரைக்கும் நேஷ்னலில் நான் 4 கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன் பவர் லிஃப்டிங்கில். நார்மலாக வந்து நம்ம வெளியில் வந்து பிள்ளைங்க, நம்ம மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களாம் வெளியில் தங்குறது ரொம்ப கஷ்டம். அதே இது வந்து நம்ம மந்த்லி வந்து ரெண்ட் கொடுத்து தான் நம்ம வந்து இருக்கணும். ஆனால் இதே மாதிரி இவங்க ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்த ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக, ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொன்னாலே ஒதுக்கப்பட்டவங்க அப்படின்ற மனநிலையில பேரண்ட்ஸாவே அந்த மாதிரி தான் பண்றாங்க. ஆனா இவங்க இங்கேருந்து வந்து ஐஸ்வர்யா மேடம் வந்து ஒரு அன்னை தெரசா மாதிரி நம்மளுக்கு வந்து எங்களுக்காண்டியே வந்து தியாகம் பண்ணி அவங்க இந்த ஷெல்டரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபுல் இந்த ஜிம்முக்கு வந்து எங்களுக்கு போதுமான வசதிகளையும் ஃபுட்டாக இருக்கட்டும் நல்ல வசதிகளையும் எங்களுக்கு இந்த ஷெல்டரில் செஞ்சு கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னோட நேம் சாம் ஜோஷ்வா. நான் நியூ வாஷர்மேன்பேட்டிலேருந்து வரேன். ஸோ நான் வந்து masters in sports biomechanics and kinesiology பண்ணிகிட்ருக்கேன் தமிழ்நாடு ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டவுன் சிண்ட்ரோம் இருக்கும், நியூராலஜிக்கல் டிசார்டர்ஸ் இருக்கும், மசில் இம்பேலன்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பயோமெக்கானிக்ஸ் அண்ட் கைனசாலஜி யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒர்க் அவுட் கொடுத்துருக்கேன். அது எந்த மாதிரி அப்படின்னா பயோமெக்கானிக்ஸில் வந்து ஆங்கிள் ஆஃப் புல் எந்த மாதிரி லீவர் சிஸ்டம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட் லீவர், லாங் லீவர் அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அப்புறம் கைனசாலஜியில் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா, ஸோ சில பேருக்கு மசில் இம்பேலன்ஸ் இருக்கும். ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு ஷோல்டர் மட்டும் கொஞ்சம் லேட்டாக தூக்குற மாதிரி இருக்கும், இல்லை இதில் வெயிட் கம்மியாக லோடு கம்மியாக தூக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கரெக்ட் எக்ஸசைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஜாயிண்ட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணி மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கு அசஸ்மெண்ட் பண்ணி strength, speed, agility, power, so இது எல்லாமே அசஸ்மெண்ட் பண்ணி அதுலேருந்து இப்போது 0ல் இருக்காங்கன்னா 0லேருந்து 1, அப்புறம் 1லேருந்து 2, அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸும் என்ஹான்ஸ் பண்ணுறேன். அட் the same time இன்ஜுரியும் prevent பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட ட்ரைனிங். ஸோ நிறைய பேர் இங்கே வந்து பண்ணுறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, நல்லா ஃபீல் பண்ணியிருக்காங்க, அவங்க ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நல்லா ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல் எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள் ஒர்க் அவுட் வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். ஏன்னா அவங்களோட எடுக்கிற கேலரிஸ் வந்து அவங்க வந்து கரெக்டாக பேர்ன் அவுட் ஆகிருக்காது. டெய்லி அவங்க வந்து வாக்கிங்கும் அவங்களால போக முடியாது. ஸோ இங்கே வந்து அவங்க டெய்லி ஒரு 2 hours gym பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட கேலரிஸ் பேர்ன் ஆகும், அப்புறம் வந்து லாஞ்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும் அவங்களுக்கு.
என்னோட நேம் வந்து எழிலரசி. நான் தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் ராயகிரி ஊர். எனக்கு அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. அது ஒரே ஒரு பிரதர் கல்யாணம் ஆகி அவங்க தனியாக செட்டில் ஆயிட்டாங்க. நானும் அம்மா மட்டும்தான் இருக்கோம். ஸ்கூல் வந்து நான் 1 to 12 வரைக்கும் ராயகிரி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போ எனக்கு விஷன் வந்து நல்லா தெரியும். அப்புறமா வந்து காலேஜ் படிக்கும்போது திருநெல்வேலி சாரா டக்கர் காலேஜில் படித்தேன். அங்கே படிக்கும்போது தான் எனக்கு விஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அப்போ டாக்டர்கிட்ட போய் நாங்கள் செக் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க, அம்மா வந்து ரிலேட்டிவ்ல மேரேஜ் பண்ணனால அந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால இதாயிடுச்சு அப்படின்னாங்க. அப்புறமா தான் எனக்கு அங்கே படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பிளைண்டு பீப்புள்னால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அனுபவத்தில் அங்கே ப்ரைவேட்டு ஹாஸ்டல் வேறு, அங்கே தனியாக தான் வெளியெல்லாம் பாத்ரூம் போகணும். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயோ நமக்கான வாழ்வே இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறமா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்குன்னு தனி ஹாஸ்டல் இந்த மாதிரி எதுவும் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது, புது அனுபவம்.
யூஜி படிக்கும் போதெல்லாம் ப்ரைவேட் ஹாஸ்டல்னால எனக்கு மந்த்லி மெஸ் ஃபீஸே வந்து 3000 ஆகும். எனக்கு 3 இயர்ஸ் முடிக்கக்குள்ளேயும் எங்கள் அம்மா வந்து 1 lakh 2 lakh கிட்ட ஆயிடுச்சு. தினக்கூலி முடிச்சு தான் எங்கள் அம்மா கடன் வாங்கி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அப்புறமா என்னைய படிக்க வைக்க முடியாத சுச்சுவேஷன்னால நான் சென்னைக்கு இங்கே வந்தேன். சென்னையிலே வந்து எம்ஏ வந்து பாதிமன்ஸ் காலேஜில் படித்தேன். ஆனால் அது வந்து ஃப்ரீ ஹாஸ்டலில் தான் கொஞ்ச நாள் இருந்தேன். அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. அங்கேயும் வந்து 3000 6000 இந்த மாதிரி கட்டி படித்ததுனால அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறமா தான் இந்த ஃப்ரீ ஹாஸ்டல் வந்தேன். அந்த ஃபீஸு அப்போ கட்டி படித்தது எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய இடத்துல கடன் வாங்கி தான் எனக்கு கட்டி படிக்க வச்சாங்க. இந்த நுங்கம்பாக்கம் ஷெல்டரில் ஓல்டு பில்டிங்கில் இருக்கும்போதே நான் வந்தேன். அங்கே வந்தப்போ எனக்கு இங்கே ஃப்ரீயாக எல்லாமே ஃபுட்டு இருக்கு, அவங்க இருக்கிற இடம் எல்லாமே ஃப்ரீயாக கிடைச்சதுனால எனக்கு அந்த அந்த பணம்லாம் சேவ் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் அதிகமாக எனக்கு புக்ஸ் வாங்குறதுக்கு நான் லேப்டாப் அதுக்கடுத்து நிறையா லேப்டாப் வாங்கினேன். எங்களுக்கு படிக்கிறதுக்கான device, mobile tracker, pen drive இந்த மாதிரி அதிகமாக வாங்குறதுக்கு அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ வந்து காசு கட்டி படிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கள் அம்மா எப்படியோ கஷ்டப்பட்டு அது சாப்பிடாம இருந்தாம அப்படி எனக்கு படிக்க கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஃப்ரீ ஹாஸ்டல் வந்த பிறகு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ 2019 வந்து நான் லா காலேஜுக்கு ஜாயின் பண்ணேன். அப்புறமா கொஞ்ச நாள் வந்து லா காலேஜில் எனக்கு ஸ்பான்சர் பிடிச்சி தராங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஜாயின் பண்ணேன். அப்புறம் அவங்களும் எனக்கு அப்படியே விட்டுட்டாங்க. திரும்பவும் ரீஜாயினிங் வந்து இங்கே தான் பண்ணேன். ரொம்பவே எனக்கு இந்த ஷெல்டரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. டாக்டர் ஐஸ்வர்யா மேமும் எங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எனக்கு மெயினாக ஹெல்ப்ஃபுல்லாகவே ரொம்பவே இருக்குது. ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்ட்டு, எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு தினக்கூலி படிக்க வச்சு ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த ஷெல்டர் மூலயமா இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி எந்த பெரிய லெவலில் எனக்கு செலவு கிடையாது. இங்கேயே எல்லாமே சோப்பு கொடுத்துருவாங்க, எண்ணெய் கொடுத்துருவாங்க. எங்களுடைய தின எது எது யூஸோ சாப்பாடோ ஸ்நாக்ஸு இந்த மாதிரி நிறைய எல்லாமே இங்கே எல்லாமே கிடைக்கிறனால எனக்கு உண்மையிலே இப்போ எந்த செலவும் அதிகமாக எனக்கு இல்லை. புக்ஸு வாங்குறது அந்த மாதிரி எதுனா தான் எனக்கு இங்கே வர்ற காசை வச்சு இந்த எங்கள் அம்மா கொடுக்குற காசை வச்சு அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி ப்ரைவேட்டு ஹாஸ்டலில் இருந்த அந்த ஹாஸ்டலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப்பில் தான் ஏறணும். ரேம்லாம் கிடையாது, பாத்ரூம்லாம் வந்து அட்டாச்சுடெல்லாம் கிடையாது. வெளியே தான் போய் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அது நடந்து போகிற மாதிரி வெளியே தான் அவுட்டரில் தான் போய் குளிக்கிற மாதிரி இருக்கும். அந்த காசு கட்டி நான் படித்த அந்த ஹாஸ்டலில் கூட அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இங்கே ஃப்ரீ ஹாஸ்டலாக இருந்தாலும் உள்ளேயே பாத்ரூம் அட்டாச்சு, நல்லா எல்லாமே நல்லா இருந்தது. இந்த நியூ பில்டிங், இந்த பில்டிங் வந்தது வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லிஃப்ட்டு ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து எங்களுக்கான அந்த டாக்டைல் வச்சுருக்காங்க, அடுத்து ரேம் வச்சுருக்காங்க, அந்த ஹேண்ட் டிரைவ் இது இருக்குது. அப்புறம் இங்கே கூட ஜிம்மெல்லாம் இருக்குது. நிறைய நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ரைவேட்டு ஹாஸ்டலில் இந்த மாதிரி எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் எங்களுக்கு இல்லை. ஃப்ரீ ஹாஸ்டலாக இருந்தாலும் கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த பில்டிங் வந்து ரொம்பவே அக்சஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஷெல்டர் வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் அம்மாவும் இப்போ வந்து ரொம்ப செக்யூராகவே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் சொல்லுவேன் இந்த ஷெல்டரை பற்றியெல்லாம் மேமு இங்கே உள்ள சுச்சுவேஷன்லாம் வந்து, ஆனால் எங்கள் அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நான் வந்து லா முடிச்சிருக்கேன். லா முடிச்சதுனால ஜுடிஷியல் எக்ஸாமுக்காகவும் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 அந்த லெவல்லையும் அந்த எக்ஸாமுக்காகவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது. முன்னாடி வந்து நமக்கு ரொம்ப ஏழையாக இருக்கோம், கஷ்டப்படுறோம், ஐயோ அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே படிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுவே பாதி தூரத்துக்கு எனக்கு மைண்டு ஒரு ரிலாக்ஸாக படிக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இங்கே ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஷெல்டர் மூலயமா. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு, பெண்களாகிய எங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மாதிரி ஷெல்டர் அமைத்து கொடுத்த சிஎம் சாருக்கும் டெப்டி சிஎம் சாருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் சுஜாதா. நான் சோசியல் என்டல்மெண்ட் ஆஃபீஸராக இங்கே ஷெல்டரில் ஒர்க் பண்ணுறேன். இந்த ஷெல்டர் வந்து 2016 ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து 9 இயர்ஸ் முடிஞ்சு இப்போ 10 இயர்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதில் வந்து இது வரைக்கும் வந்து 350 பேர் வந்து ஷெல்டரில் வந்து அட்மிஷன் ஆகியிருக்காங்க. இதில் வந்து ஒரு 300 பீப்புள்ஸ் வந்து பயனடைஞ்சு வெளியே போயிருக்காங்க. இப்போ கரண்ட் ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா ஷெல்டரில் வந்து 50 மெம்பர்ஸ் இருக்காங்க. இங்கே எல்லா விதமான டிசபிலிட்டியுமே இங்கே ஷெல்டரில் இருக்காங்க. இவங்க வரவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு நோக்கத்தோடு தான் இங்கே ஷெல்டருக்கு வராங்க. ஒருத்தர் வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு வராங்க, மேலே படிக்கணும், எங்கள் ஊரில் வந்து வசதி இல்லை அதுக்காக, ஆனாலும் நான் ஷெல்டரில் தங்கி படிக்கணும்னு வராங்க. ஒரு சிலர் வேலை தேடி வராங்க, வேலை தேடி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
இது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்போர்ட்ஸும் இருக்குது. ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய ஷெல்டர் இங்கே தான் இருந்தது. ஆரம்பத்தில் காம்தார் நகரில் தான் இருந்தது. அதுக்கு நடுவில் வந்து மழை பெஞ்சு ரொம்ப நாஸ்தி ஆனதுனால வந்து ராயப்பேட்டாக்கு மாற்றி விட்டு இருந்தாங்க. ராயப்பேட்டையில் வந்து ஒரு 3 இயர்ஸ் இருந்தோம் நாங்கள் அங்கே. அப்புறம் உதயநிதி சாருடைய பிறந்த நாளைக்கு வந்து எங்கள் ஷெல்டர் ராயப்பேட்டையில் இருக்கிறதுனால அங்கே பார்க்குறதுக்கு நாங்கள் கேட்டு இருந்தோம். அப்புறம் பர்த்டே டைமில் வந்து அவராக நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அந்த டைமில் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் சொன்னோம். இந்த மாதிரி டிசபிலிட்டி ஷெல்டருன்றதுனால வந்து பிள்ளைங்க வந்து எல்லாருமே ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க. Athletic, wheel chair, basketball, table tennis, அது இல்லாமல் வந்து வீல் சேர் ரேஸு, இதில் எல்லாமே இருக்காங்க. எல்லாருமே வந்து ட்ரைனிங்க்கு ஏதாவது ஒரு ஃபிட்னஸ்க்குனாவே வந்து வெளியில் தான் போகிறாங்க. அது ரொம்ப தூரம் போயிட்டு வர்றதுக்கு வந்து ஆட்டோவில் வந்து வீல் சேர்லாம் எதுவும் ஏற்றிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவர்கிட்ட நாங்கள் சொன்னதுனால வந்து அப்போ உடனே வந்து இந்த ஷெல்டருக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து நாங்கள் ஜிம்மு கட்டி தரோம், ஏற்பாடு பண்ணுறோம். நாங்கள் கடகடன்னு அந்த ஜிம்மு ஒரு 6 மந்த்து 7 மந்த்துக்குள்ளாரவே எல்லாமே எங்களுக்கு ரெடி பண்ணி மார்ச் 1 தான் வந்து நம்ம டெப்டி சிஎம் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி வச்சார். அவர் வந்து தான் பண்ணி கொடுத்தாரு எங்களுக்கு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஷெல்டர் பிள்ளைங்களுக்கும் இல்லை மற்றபடி எல்லா மாற்றுத்திறனாளி பெண்களுக்குமே வந்து இது ஒரு யூஸ்ஃபுல். எல்லாருமே எந்த ஊரில் இருந்தாலும் வந்து இங்கே தங்கி அவங்க வந்து வீல் சேர் ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, இல்லை பவர் லிஃப்டிங்காக இருந்தாலும் சரி, தங்கி அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இங்கே ஃபிட்னஸ்க்கு போகலாம், ஜிம்மும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு இங்கே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபுட்டு, 3 வேளை ஃபுட்டு, தங்குறதுக்கான வசதி எல்லாமே வந்து இங்கே ஃப்ரீ. இந்த ஷெல்டரில் பார்த்திங்கன்னா வந்து எல்லா ஃபெசிலிட்டிலையும் இருக்குது. அவங்களுக்கு லிஃப்ட்டு இருக்குது, அவங்களுக்கான லிஃப்ட்டு, பாத்ரூம் வசதி, அவங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினு, அவங்க வந்து கையில் துணி துவைக்கக்கூடாதுன்னு வாஷிங் மிஷின் ஏரியா எல்லாமே இருக்குது. இன்னும் அயரிங்கும் அவங்களுக்கு அங்கவே போட போகிறோம். பக்கத்துலேயே அவங்களுக்கு அயன் பண்ணி அவங்களுடைய ட்ரெஸ்லாம் வச்சுக்கிற அளவுக்கு போடுறோம். அது இல்லாமல் டிவி பார்க்குறதுக்குனே தனி ரூம் அவங்களுக்கு. ஈவினிங் ஆனிச்சுன்னா அவங்க வந்து ஃப்ரீயாக உட்காந்து இங்கே மட்டும் இல்லை, டைனிங் ஹால்லையுமே ஒரு டிவி போட்டு அவங்களுக்கு பார்க்குறதுக்கு வச்சுருக்கோம். அப்புறம் சிசிடி கேமராவும் பாதுகாப்புக்கு வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஷெல்ட்ரு ஃபுல்லாகவே வந்து சிசிடி கேமரா இருக்குது. அவங்க யார் உள்ளே வந்தாலும் சரி முதல்ல வந்து என்ட்ரி பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். எப்படியாப்பட்ட ஆள் வந்தாலும் வந்து அந்த டைமிங் போட்டு எதுக்காக வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தான் நாங்கள் உள்ளவே அலோவ் பண்ணுவோம். கார்ப்பரேஷனில் வந்து ஒரு வேளை ஃபுட்டு கொடுக்குறாங்க. அதோட டைப் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு காலையில் மத்தியானம் சேர்த்து நாங்கள் ஃபுட்டு அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல தரமான ஃபுட்டு தான் அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் தரோம். இங்கே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காலையில் ஒவ்வொருத்தருக்கும் 5 5 முட்டை காலையில் அவிச்சு அவங்களுக்கு அது தரோம். அது இல்லாமல் அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு தனியாக அவங்களுக்கு நியூட்ரிஷன் தனியாக வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ப்ரொவைடும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம் அவங்களுக்கு எல்லாருக்குமே.
ஜிம்மும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியில் போனால் வந்து அவங்களுக்கு வந்து வீல் சேர் போகிறதுக்கான வசதியெலாம் இருக்காது. மெத்த ஜிம்மில் வெளியில் போயிட்டு பணம் கட்டி அவங்க ஜிம்முக்கு போனோன்னா கூட அவங்களுக்கு வந்து வீல் சேர் போகிற மாதிரி இருக்காது. அங்கே போனால் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்காது. ஆனால் இங்கே இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக இங்கே நுங்கம்பாக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கிற இந்த ஜிம்மு வந்து எல்லாமே முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளி பயன்படுத்துகிற மாதிரி தான். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே சரி, இவங்க போகிறது, பாத்ரூம் வசதி, அவங்களுடைய ஜிம்மு யூஸ் பண்ணுற ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா பொருளுமே அங்கே வாங்கி போட்டிருக்காங்க. அதனால் அவங்க காலையிலே போயிட்டாங்கன்னா வந்து கரெக்டாக 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் கூட அந்த ஜிம்மிலே தான் அவங்களுடைய ஒர்க் அவுட் எல்லாமே நல்லா ஜாலியாக முடிக்கிறாங்க, நல்லா வின் பண்ணுறாங்க. இப்போ கூட கேஷ் அவார்டெல்லாம் வந்து நம்ம உதயநிதி சார்கிட்ட வாங்கியிருக்காங்க பிள்ளைங்க. நிறைய அவார்டு, மெடலு, சர்டிஃபிகேட்டு எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க. அதுவே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளால் முடியாதுன்றதை விட நம்மளால் எல்லாமே முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை இன்னும் அவங்களுக்கு வளருது. இன்னும் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்க மட்டும் இந்த பயன் அடையாமல் வெளியில் இருக்கிற வெளியே டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாற்றுத்திறனாளி பெண்களுக்கும் வந்து இவங்க ஃபோன் பண்ணி கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஜிம்மு இருக்குங்க, இங்கே வந்து நீங்கள் வந்து பயன் அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வர வைக்கிறாங்க. வர வச்சு இங்கே தங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு தங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு, தங்குறதுக்கான வசதி எல்லாமே வந்து ஷெல்ட்ரு மூலிமா நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 2016 ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்கள் மேடமும் ஒரு பிசிக்கலி சேலஞ்சு தான். ஆனால் அவங்க ஒரு டாக்டரு. அந்த டாக்டர் கவர்மெண்ட்டில் டாக்டராக இருந்தவங்க அந்த வேலையை விட்டுட்டு மாற்றுத்திறனாளி பெண்களுக்காக வேலை பார்க்குறதுக்காக வந்து கிரேட்டர் சென்னை மூலிமா இந்த ப்ராஜெக்ட் எடுத்து 2016 ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பத்துலேருந்தே வந்து மேடம் வந்து நிறைய பண்ணணும், நம்ம ஸ்போர்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நல்லா செய்யணுன்றது ஒரு நல்லா ஏம் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ 2020லேருந்து ஒரு இந்த 4 இயர்ஸாகவே வந்து எங்களுக்கு இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்ததுலேருந்தே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் எங்கள் ஷெல்டருக்கு வந்தப்போ நாங்கள் கேட்டிருந்தோம், வீல் சேர் ரேஸுன்ட்டு வீல் சேர் ரேஸில் வந்து கலைச்செல்வின்ட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரேஸுக்கான அந்த வீல் சேர் கேட்டிருந்தோம். உடனே அதை வந்து எங்களுக்கு சாங்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. அதே போல் இன்னொரு பொண்ணுக்கும் வந்து கேலிப்பர் கேட்டிருந்தோம். அது வந்து 15 lakhs இருக்கும் அந்த என்னுடைய இதுவே, அதுவும் அவர் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஜிம்மு கேட்டோம், ஜிம்மும் வந்து உடனே ஓகே பண்ணி எங்களுக்கு ஜிம்முக்கு தேவையான எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே வந்து உடனே ரெடி பண்ணி, மாற்றுத்திறனாளிக்குனா வந்து ஒரு ஸ்பெஷலிட்டி இருக்கணும், வேறு எங்கேயும் போனாலும் வந்து இந்த மாதிரி இருக்க முடியாது, அந்த மாதிரி இவங்களுக்கு இருக்கணுன்ட்டு அவங்களுக்காகவே முழுக்க முழுக்க ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அவருக்கு.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.